வணக்கம்மா.
வணக்கம்மா.
வணக்கம்மா. என்ன விஷயமா எங்களை வர சொன்னீங்கம்மா?
நாம ஒரு பெரிய விஷயம் சாதிக்க போறோம்.
என்ன விஷயமா? கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்க.
அக்கா, ஒரு மாசம் இருக்கும் நமக்கு ஒரு கவர்மெண்ட் ஆர்டர் வந்துச்சு. இந்த ஸ்கூல் பசங்களுக்கெல்லாம் யூனிஃபார்ம் தைக்கிற ஆர்டர். ஆனா அதை கரெக்டா ஃபாலோ பண்ண முடியாம அந்த ஆர்டர் நம்ம கையை விட்டே போற மாதிரி ஆயிடுச்சு. சாரும் இப்போ கம்பெனி இருக்கிற நிலைமையில அந்த ஆர்டர் பண்ண வேணான்னு தான் சொன்னாரு. ஆனா நான் உங்க எல்லார் மேலேயும் வச்சிருக்கிற நம்பிக்கையில அந்த ஆர்டரை நான் கண்டிப்பா முடிச்சு கொடுப்பேன்னு நம்பிக்கையா சொல்லிட்டு வந்திருக்கேன். என்ன பண்ண முடியுமா?
ம். எவ்வளோ மீட்டருமா ரெடி பண்ணணும்?
3 லட்சம் மீட்டர் ரெடி பண்ணணும்.
3 லட்சமா?
எவ்வளோ நாள்ல கொடுக்கணுமா?
நமக்கு ஒரு மாசம் டைம் இருக்குமா?
அம்மா, இந்த கம்பெனி 1200 பேர் மொத்தமா வேலை பார்த்துட்டு இருந்த கம்பெனி. இன்னைக்கு மொத்தமே 300 பொம்பளைங்க தாம்மா வேலை பார்த்துட்டு இருக்கோம். ஒரு மாசத்துல எப்படிம்மா 3 லட்சம் மீட்டர் ரெடி பண்ண முடியும்?
2 மாசம் அவகாசம் இருந்தா கூட ரெடி பண்ணிடலாமா? நீங்க வேணா அவகாசம் கேட்டு பாருங்கம்மா.
ஐயோ, கவர்மெண்ட் ஆர்டர்மா, அவங்க சொன்ன டைம்க்கு நம்ம கொடுத்தாகணும். அவகாசம் எல்லாம் கொடுக்க மாட்டாங்க. என்னக்கா நீங்களே இப்படி யோசிச்சா எப்படி? உங்க மேலெல்லாம் நம்பிக்கை வச்சுதானே நான் பிடிவாதமா அவர்கிட்ட நான் இந்த ஆர்டரை பண்ணி முடிப்பேன், சாதிப்பேன்னு சொல்லிட்டு வந்தேன். ஒன்னும் இல்ல, நீங்க எல்லாரும் வேலை செய்யற நேரத்துல இன்னும் ஒரு 3 மணி நேரம் எக்ஸ்ட்ரா வேலை செஞ்சா போதும். அப்ப இந்த ஆர்டரை கண்டிப்பா முடிச்சு கொடுத்துடலாம். உங்க வீட்ல எப்படி சாப்பிடுவாங்க, பசங்களை எப்படி பாத்துக்கிறது, இதை பத்திலாம் நீங்க கவலையே பட வேணாம். அதுக்கான ஏற்பாடை நான் பண்ணிடுறேன்.
நீங்கெல்லாம் ஏற்கனவே ஆண்டி கூட சேர்ந்து பல சேலஞ்சஸ பீட் பண்ணி வின் பண்ணிருக்கீங்க. அதனால தான் ஆன்ட்டி அங்கிள் கூட சண்டை போட்டு இந்த ஆர்டரை எடுத்திருக்காங்க. முக்கியமான சமயத்துல நீங்க ஆண்டியை கைவிட்டுற கூடாது.
இதுல உங்க தன்மானம் மட்டும் இல்ல, உலகத்துல இருக்கிற ஒவ்வொரு பொண்ணோட தன்மானமும் அடங்கி இருக்கு. இங்க நீங்க ஒருத்தர் ஜெயிச்சா போதும், உலகத்துல இருக்கிற அத்தனை பொண்ணுங்களும் ஜெயிச்ச மாதிரி. அதே மாதிரி நாம இங்க ஒருத்தர் தோத்தாலும் அந்த தோல்வி நமக்கு மட்டும் இல்ல, மத்த எல்லா பொண்ணுங்களுக்கும் அந்த தோல்வி போய் சேரும். கண்டிப்பா நாம இதுல ஜெயிச்சு காட்டணும். அதனால நீங்க எல்லாரும் என் கூட நிக்கணும், எல்லாரும் சேர்ந்து ஜெயிச்சு காட்டணும்.
அம்மா, நீங்க இவ்வளோ தூரம் சொல்றீங்க, கண்டிப்பா உங்க கூட நிக்கிறோம்மா.
நாம ஜெயிச்சு காட்டுவோம்மா.
ஜெயிச்சு காட்டுவோம்மா.
நாங்க இருக்கோம்மா. இந்த மாதிரி பல ஆர்டர் வாங்குவோம்மா.
ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம்மா,
ஆமாம்மா,
ஆமாம்மா, வாங்குறோம்.
வாங்கணுமா.
வாங்கலாமா.
ரொம்ப நன்றிமா.
அம்மா, அந்த 3வது நம்பர் மிஷின் மட்டும் ரிப்பேர் ஆயிருக்குமா, அதையும் சரி பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா வேகமாக வேலைய ஆரம்பிச்சிடலாம்.
கண்டிப்பாக்கா, இப்பவே உங்க கூட வந்து என்னன்னு பாக்குறேன்.
ஆ,
செந்தில், மேனேஜர் வந்தா நான் மில்லுக்கு போயிருக்கேன்னு சொல்லு.
ஆமா. ஆ சரிங்கம்மா.
நீ கொஞ்சம் மெயில்லாம் செக் பண்ணி அனுப்பி வை. வாங்க போலாம்.
ஓகே ஆண்டி.
வாங்கம்மா போலாம்.
செந்தில், இப்பதான் பொன்னி செம்மையா என் டிராப்ல மாட்ட போறா. இந்த ஆர்டரை மட்டும் பொன்னிய பண்ண விடாம பண்ணிட்டோன்னு வெய்யு, ராஜாராமுக்கு அது பெரிய அசிங்கமாயிரும். அதுக்கப்புறம் ராஜாராமும் விசாலமும் சேர்ந்து பொன்னிய வீட்டை விட்டே அனுப்பிடுவாங்க.
என்ன சந்துரு, இவ்ளோ சீரியஸா யோசிச்சுட்டு இருக்க?
அங்கிள் அந்த ப்ராஜெக்டை பற்றி சொன்னார்ல, அதை பற்றி தான் திங்க் பண்ணிட்டு இருக்கேன்.
என்ன உடனே வேலையை ஆரம்பிச்சிட்டியா? அம்மா எப்படி யோசிப்ப? திடீர்னு ஒரு ப்ராடக்ட்டுக்கான ஐடியாவை எப்படி கண்டுபிடிக்க முடியும்?
நம்மளை அந்த சுச்சுவேஷனோட கனெக்ட் பண்ணிக்கணும் ஸ்வேதா. நாம் அந்த இடத்துல இருந்தா நமக்கு என்ன தேவைப்படும்னு யோசிச்சு பார்க்கணும். நான் அந்த மாதிரி தான் யோசிச்சு பார்க்குறேன். இப்போ பாரு, என் கையில் ஒரு ஸ்மார்ட் வாட்ச் இருக்குன்னு வச்சுக்கோ. அதில் ஆல்ரெடி நிறைய ஆப் இருக்கு. இப்போ இது இன்னும் எனக்கு நெருக்கமாக இருக்கணும்னா, that is close to my ஹார்ட்டாக இருக்கணும்னா என்ன செய்யணும்னு யோசிச்சா கண்டிப்பாக ஒரு கட்டத்தில் ஒரு ஐடியா கிடைக்கும்.
இதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம். எனக்கு அதெல்லாம் சுட்டு போட்டாலும் வராது. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் வெறும் மேனேஜ்மெண்ட் மட்டும்தான்.
ம். ஏய் ஸ்வேதா.
இது அந்த உளர்வாயன் ரமேஷ் தானே?
ஆமா.
ஸ்பீக்கர்ல போட்டு என்ன பேசுறான்னு கேட்கலாம்.
ஏ வேணாம் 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 ஸ்வேதா, ஏற்கனவே நீ ஸ்பீக்கர்ல கேட்டு நமக்கு இடையில ஒரு மாசம் சண்டையாச்சு. மறுபடியும் அப்படி ஒரு பிரச்சனை வேண்டாம், வேண்டாமே ப்ளீஸ்.
உன் ஃப்ரெண்டு கிட்ட தான் எங்களை பத்தி ரொம்ப ஸ்பெஷலா சொல்லி வச்சிருப்பியே, என்ன சொல்லி வச்சிருக்கேன்னு பாக்குறேன்.
ஸ்வேதா வேணாம்.
மச்சான், நான் ரமேஷ் பேசுறேன்டா. என்ன மச்சான் இப்பெல்லாம் சைக்கிளிங்க்கு வரதே இல்லை? என்ன உன் ஒய்ஃப் இப்பெல்லாம் உன்னை வீட்டு விட்டு அனுப்ப மாட்டேங்குதா? இல்ல உங்க அங்கிள் உனக்கு நிறைய வேலை கொடுத்து லாக் பண்ணி வச்சிருக்காரா? இல்ல உங்க ஆன்ட்டி உனக்கு விதவிதமா சமைச்சு போட்டு வீட்லயே உட்கார வச்சிட்டாங்களா? என்னடா நடக்குது அங்க? ஏன்டா சைக்கிளிங்கே வர மாட்டேங்கிற?
நான் அப்புறம் கூப்பிட்றேன்டா. ஆமாம்.
ஆமா, இப்போ குட்டி பிசாசுல இருந்து எனக்கு ப்ரமோஷன் கொடுத்துருக்கியா? ம், நான் உன் மனசுல அந்த அளவுக்கு இடம் பிடிச்சிட்டேனா? என் அப்பா அம்மாக்கெல்லாம் கூட நிக்நேம் மாத்திருக்க. எப்படி சந்துரு திடீர்னு எங்களை பத்தி இப்படி பேச ஆரம்பிச்சிட்ட? ம்,
அந்த மாதிரிலாம் பேசிட்டு இருந்தது பழைய சந்துரு, இப்போ இருக்கிறது புது சந்துரு.
ஏய், ஏன் டைலாக்க எனக்கே சொல்றியா?
விடு விடு.
ஒரு மாசத்துல 3 லட்சம் மீட்டரை கம்ப்ளீட் பண்ணணும்னா ஒரு நாளைக்கு 10,000 மீட்டர் டாஸ்க கம்ப்ளீட் பண்ணணும். இன்னைக்கு இருக்கிற ஒர்க் ஃபோர்ஸை வச்சு நிச்சயமா அதை அச்சீவ் பண்ண முடியாது. பொன்னி பிளான் பண்ற மாதிரி எல்லா லேடிஸும் டெய்லி 3 மணி நேரம் எக்ஸ்ட்ரா வேலை பார்த்தா கூட வாய்ப்பு ரொம்ப கம்மியா தான் இருக்கு. சோ கத்தி மேல நடக்கிற ஒரு வேலையை தான் பொன்னி செஞ்சுட்டு இருக்கா. கவனமா ஒரு லூப் ஹோலை கண்டுபிடிச்சு தள்ளி விட்டா போதும், பொன்னி அதால பாதாளத்துல போய் விழுவா. என்ன பண்ணலாம்?
பூஜா, நீ இங்கே தான் இருக்கியம்மா?
ஆமா அங்கிள்.
உன்னை நான் ஃபேக்ட்ரி பூரா தேடிட்டு இருந்தேன்.
என்ன விஷயம் அங்கிள்?
பொன்னி மேடம் உன்னோட பர்த் சர்டிஃபிகேட், டிகிரி சர்டிஃபிகேட் எல்லாத்தையும் கேட்டாங்கம்மா.
என் சர்டிஃபிகேட் எல்லாம் எதுக்கு அங்கிள்?
இல்லைம்மா, நீ இன்டர்ன்ஷிப்பில் தானே வந்து போய்கிட்டு இருக்க. கம்பெனியில் ஒருத்தரை ரொம்ப நாள் அப்படி வச்சுக்கூடாதுமா. ஹெச்ஆர்கிட்ட கொடுத்து உங்களுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கி கொடுக்க சொல்லி மேடம் என்கிட்ட சொல்லியிருக்காங்கம்மா.
ஓ ஓகே அங்கிள். என்ன posting uncle?
Junior administrative officer.
அப்படியா அங்கிள்?
ஆமாம்மா.
சரி அங்கிள். மெயில தான் இருக்கு எல்லா சர்டிஃபிகேட்ஸும். நான் உங்களுக்கு மெயில் சென்ட் பண்ணிடுறேன்.
சரிம்மா, அப்போ நான் பிரிண்ட் அவுட் எடுத்து மேடம் கிட்ட கொடுத்துட்றேன்.
ஆ
மா, ஆல் the very பெஸ்ட்மா. இந்த போஸ்ட்டுக்கு இந்த கம்பெனியில் 10 வருஷம் வேலை செஞ்சிருந்தாதாம்மா வர முடியும்.
ம்
ஆனால் உன்னோட இன்வால்மெண்ட்டை பார்த்துட்டு மேடம் உனக்கு உடனே கொடுத்துருக்காங்க. இன்னும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுமா.
கண்டிப்பா அங்கிள், அதுக்கு தானே வந்திருக்கேன்.
சரிம்மா.
ம்.
நான் சும்மாவே ஆடுவேன், இதுல பொன்னி எனக்கு சலங்க வேற கட்டி விடுறாளா? தொலைஞ்சா இனிமேதான் என் ஆட்டமே.
Excuse me madam. Madam, உள்ள வரலாங்களா?
யா வாங்க.
பூஜா கிட்ட இருந்து எல்லா சர்டிஃபிகேட்ஸும் வாங்கிட்டு வந்துட்டேன். நீங்கள் சைன் பண்ணிட்டீங்கன்னா ஹெச்ஆர்கிட்ட கொடுத்துருவேன்.
ஆ அப்படியா, அங்க வைங்க, எனக்கு வேலை இருக்கு, நான் அப்புறம் பார்த்து சொல்றேன்.
Okay madam.
நான் இந்த சர்டிபிகேட்ல என்ன பார்க்க போறேன்? என் குடும்பத்துக்குள்ள சமீபமா நுழைஞ்சு எல்லாரையும் கடிச்சு குதறிக்கிட்டு இருக்கிற ஓனாய் யாருன்னு கண்டுபிடிக்க போறேனா? இல்ல என் குடும்பத்தை சூறாவளி மாதிரி சுழட்டி சுழட்டி அடிச்சுக்கிட்டு இருக்கிற கண்ணுக்கு தெரியாத எதிரி இந்த பொண்ணுதானாங்கிறத கண்டுபிடிக்க போறேனா? இந்த பொண்ணு ஏதோ ஒரு வள்ளியோட பொண்ணா இல்ல புஷ்பவள்ளியோட பொண்ணாங்கிறத கண்டுபிடிக்க போறேனா? புஷ்பவள்ளிங்கிற பேரு நமக்கு ஏன் இவ்ளோ பதட்டத்தை உருவாக்குது? இந்த பதட்டத்தோட ரொம்ப நாள் இருக்க முடியாது. இதுக்கு ஒரு முடிவு கட்டிதான் ஆகணும். அப்போ ராணி அக்கா சொன்ன மாதிரி நானும் நினைச்ச மாதிரி பூஜாவோட அம்மா புஷ்பவள்ளி இல்ல, வெறும் வள்ளி தான்.
மாப்பிள.
அம்மா
வாங்கத்த. பவி அம்மா வந்துட்டாங்க பாரு.
நீ ஏம்மா இங்க வர?
சும்மாதாம்மா.
உனக்கு அங்க வீட்லயே நிறைய வேலை இருக்கும். நீ கடைக்கு வேற வரணுமா? நான் பாத்துக்க மாட்டேனா?
ஏன் மருமகன் கடை வச்சிருக்காரு, என்னால முடிஞ்ச உதவியை நான் பண்ண வேண்டாமா?
ம்.
அத்தை, எதுக்கு அத்தை உங்களுக்கு தேவையில்லாத சிரமம்?
இதெல்லாம் சிரமம் இல்ல மாப்பிள, சந்தோஷம்.
என்னப்பா புதுசாக கடை போட்டிருக்கியா?
ஆமாங்கண்ணே.
தெருவெல்லாம் உன் பேச்சாதான் இருக்கு.
நன்றிங்கண்ணே.
பொன்னி கருப்பட்டி காபி கடை பேரே செம்மையா இருக்கே.
3 காப்பி போடுப்பா.
ஆ சரிங்கண்ணே.
ஆ சரிங்கண்ணே.
காப்பி ரொம்ப சூப்பராக இருக்கேப்பா. எப்படி?
டிகாஷன் எங்கள் அத்தை வீட்லேயே போட்டு கொடுத்துருவாங்கண்ணே. ஒரிஜினல் கருப்பட்டியை தூத்துக்குடியிலேருந்து வர வைக்கிறோண்ணே. பாலில் தண்ணி கலக்காமல் யூஸ் பண்ணுறோம். அதெல்லாம் தானே டேஸ்ட்டுக்கு காரணம்.
பரவாயில்லையே, நல்லா பண்றீங்களே.
தேங்க்யூண்ணே.
இந்தாப்பா பணம்.
ஆ சேஞ்ச் தரேண்ணே.
பேலன்ஸ் சீக்கிரம் கொடுப்பா.
அம்மா அந்த வரைக்கும் 2 கொடு.
அண்ணே இந்தாங்கண்ணே மிச்சம்.
பால் மணமா இருக்கே, பால் எங்க வாங்குற?
ஐயோ, பால்ல பள்ளி கிடக்கு, யாரும் குடிக்காதீங்க.
ஐயோ
பால்ல பள்ளி, யாரும் குடிக்காதீங்க.
ஐயோ சூர்யா,
என்னையா கடை நடத்துறீங்க நீங்க?
என்னடா கவனம் இல்லாம பள்ளி விழுந்தது கூட
பவித்ரா,
யாருக்காவது ஏதாவது ஆனா நீங்க பதில் சொல்லுவீங்களா?
தெரியாதா? நீ போட்ட பாலை குடிச்சு எங்களுக்கு ஏதாவது ஆச்சுன்னா என்னடா பண்றது?
எப்படியா பால்ல பள்ளி வந்துச்சு?
என் பொண்டாட்டி பிள்ளைங்களாம் யாரா பதில் சொல்றது?
சொல்லியா?
ஐயோ அண்ணே எப்படின்னு தெரியலண்ணே.
பள்ளி விழுந்த பாலை போட்டு கொடுக்குற என்னடா திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்க?
வயிறெல்லாம் என்னமோ மாதிரி இருக்குது.
ஐயோ அண்ணே எப்படி விழுந்துச்சு பவி?
என்ன சூர்யா அது? அம்மா,
அண்ணே
என்னடி பல்லி எப்படி வந்துச்சு?
ஏப்பா காபி கடை வச்சிருக்க, இதெல்லாம் கவனிக்க மாட்டியா?
எப்படி விழுந்ததுன்னே தெரியாதுண்ணே.
பள்ளி விழுந்த காபி குடிச்சு உயிர் போச்சுன்னா நீ தருவியா?
ஐயோ இல்லங்க,
ஐயோ
என்னையா தொழில் பண்ற?
ஐயோ அண்ணே,
அந்தந்த தொழில்காரன் பண்ணாதான் தொழில் கரெக்டா இருக்கும். அவசரத்துக்கு தொழில் பண்றவங்களாம் பண்ணா இப்படி தான்டா இருக்கும்.
ஐயோ இல்ல, அதெல்லாம் இல்லங்க,
ஐயோ அண்ணே எப்படி விழுந்துச்சுன்னே தெரியலண்ணே. இவ்வளவு நேரம் நல்லா தானே இருந்துச்சு.
எத்தனை பேத்துக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல.
யோ, என்ன சும்மா வெட்டி பேச்சு பேசிட்டீங்க? என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க? நீ எல்லாம் கடை வச்சிருக்க, நீ எல்லாம் ஒரு ஆளு. பாலை தூக்கி ஊத்தியா முதல்ல?
இல்லங்க.
ஏங்க, ஐயோ
உடைங்க எல்லாத்தையும் தூக்கி போட்டு உடைங்க.
ஐயோ என்ன பண்றீங்க சூர்யா?
உன்னை இந்த ஏரியாவிலே உன்னை பார்க்க கூடாது. கடை நடத்துறான் கடை.
போடுங்க எல்லாத்தையும்.
யாரு
அண்ணே ப்ளீஸ் வேணாண்ணே. அண்ணே ப்ளீஸ் எதுவும் பண்ணாதீங்கண்ணே.
ஐயோ ஏங்க,
ஏய் நிறுத்துங்கண்ணான்றல.
பள்ளி விழுந்த பாலை போட்டு சொல்ல பாத்தியாடா பாவி.
ஏய், யாரு மேல கை வைக்கிறீங்க?
ஐயோ அவரை அடிக்காதீங்க, ஐயோ வேண்டாங்க
ஐயோ
அண்ணே அண்ணே வலிக்குதுண்ணே.
இவங்களுக்கு இதே வேலையா போச்சு.
மாப்பிள,
அண்ணே அடிக்காதீங்கண்ணே. அண்ணே வேணாண்ணே.
வேண்டாம்ப்பா, அவரை அடிக்காதீங்கப்பா, விட்டுருங்க.
அண்ணே விட்டுருங்கண்ணே.
ஐயோ
ஏரியாவில உன்னை பார்க்க கூடாதுடா.
நடத்துற கடை?
மாப்பிள,
மரியாதையா கடையை காலி பண்ணிட்டு போயிரு.
ஐயோ சூர்யா,
ஐயோ
நாளைக்கு உன்னை இங்க பார்த்தோம்.
சூர்யா என்னாச்சு? சூர்யா, ஐயோ ஐயோ ரத்தம் வருதுமா. சூர்யா, சூர்யா என்னாச்சு?
மாப்பிள, என்னாச்சு மாப்பிள?
சூர்யா, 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 ஐயோ சூர்யா, சூர்யா என்னாச்சு?
ஐயோ மாப்பிள, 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 ஐயோ கடவுளே, மாப்பிள, மாப்பிள, ஐயோ ஐயோ மாப்பிள, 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 எழுந்திருங்க மாப்பிள, மாப்பிள, ஐயோ யாராவது வாங்கல, ஐயோ மாப்பிள, மாப்பிள, மாப்பிள எழுந்திருங்க மாப்பிள.
சூர்யா, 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 சூர்யா இங்க பாரு. சூர்யா, சூர்யா, ஐயோ சூர்யா, அம்மா, ஐயோ சூர்யா, சூர்யா எந்திரி, எந்திரி சூர்யா, சூர்யா என்னாச்சு? சூர்யா, சூர்யா, சூர்யா எந்திரி சூர்யா, சூர்யா.
Hello.
I am Sudhir Singh speaking. Am I speaking to Mr. Rajaram?
Sir, Rajaram sir not in office. He is at home. What you want sir?
I am the Chief Secretary of Tamil Nadu Government School Uniform Department, and I want to just check with the school uniforms. I want to discuss about the school uniform tender. Are you the right person to discuss?
Yes sir.
No, no, no. I just want to talk to Mr. Rajaram.
No sir.
Whether he is available or not available.
Yes sir.
Just tell me correctly if he is there or not.
No sir.
I told you not, just check and let me know.
What sir?
Here there is no right person to talk to.
What you want sir?
You are irritating and wasting my time.
Sorry.
Pooja, யாரு?
ஒரு நிமிஷம். ஆண்டி, தமிழ்நாடு யூனிஃபார்ம் டிபார்ட்மெண்ட்ல இருந்து சீஃப் செக்ரட்டரி பேசுறாரு. ஏதோ யூனிஃபார்ம் டெண்டர் விஷயமா பேசுறாரு. பயங்கரமா இங்கிலீஷ் பேசுறாரு ஆண்டி. என்னால ஓரளவுக்கு தான் சமாளிக்க முடியுது.
ஓ, பரந்தாமன் சார் இல்ல?
அவரு பேங்க்குக்கு போயிருக்காரு. நான் பாத்துக்கிறேன் ஆண்டி, நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க.
ம், சரி, ஃபோனை என்கிட்ட கொடு.
ஆண்டி, அவருக்கு தமிழே தெரியல, இங்கிலீஷ் தான் தெரியுது.
சரி, நான் என்ன பேசுறாருன்னு பாத்துக்கிறேன், கொடு.
அவரோட ஆக்சன்ட் புரியறதுக்கு நானே கஷ்டப்படுறேன் ஆண்டி.
பூஜா, சொல்றேன்ல, கொடு.
ம்.
நீ வெளியேறு, கூப்பிடுறேன்.
நானா?
ஆ, போ. Yeah sir, I Mrs Ponni Rajaram. Yeah, my husband is not doing well. That's why I'm taking care of the company. And we are glad and pleased to know that you have approved our orders. Thank you so much.
Wow, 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 wow. Now only I can hear good English. How many units are there in your company? How many employees are working there? How will you deliver 25,000 meters of uniform in 4 days?
Sir, our company actually one of the best yarn and fabric industry in Chennai. And we have more than 1,200 people working with us. And now, on emergency purpose, I have employed more than 300 women for our company.
Oh, great. Good. Very good.
Okay, I'll just wait for your mail. Thank you very much. Thank you.
Thank you so much. See you soon sir. Yeah.
Okay.